அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். பொதுவாகவே ஒரு சிலர்லாம் ஒரு நாளைக்கு மூணு வேளை டீ குடிப்பாங்க. ஒரு சிலர் அந்த நேரம் வரும்போது டீ குடிப்பாங்க. டீ குடிப்பதனால் அவருடைய குணங்கள், பண்புகள் என்ன இருக்கும், டீ குடிப்பதனால் ஏற்படக்கூடிய பயன்கள் என்ன? நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. உங்களுக்கு ஒரு நாளைக்கு மூணு தடவைக்கு மேலே நீங்கள் டீ குடிக்கிறீங்க அப்படின்னா அதனால் ஏற்படக்கூடிய பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களும் மாற்றங்களும் குணங்களும் தான் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ரொம்பவும் சுவாரஸ்யமாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
காலையில் எழுஞ்ச உடனே ஒரு சிலர்லாம் டீ குடிப்பாங்க. மேலும் மதியம் சாப்பிட்டுட்டு ஒரு சிலர் டீ குடிப்பாங்க. ஈவினிங் நாலு மணி ஆச்சுன்னா டீ வித் ஸ்நாக்ஸோடு தான் ஒரு சிலர்லாம் அந்த ஈவினிங்கே பாஸ் பண்ணுவாங்க. அந்தளவுக்கு டீ மேலே அலாரி பிரியம் நிறைய பேருக்கு உண்டு. மேலும் டீ என்பது ஹெல்த்தி ட்ரிங்க்ஸில் ஒரு முக்கியமான ஃபுட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. டீ சாப்பிடுவதனால் ஒரு சிலருக்குலாம் சுகர் வந்துடும் அப்படின்றதாலே ஒரு சிலர் டீயில் சுகர் போடாமலே சாப்பிடுவாங்க. வெறும் டீ, அதாவது மில்க் ஆட் பண்ணாமல் ஒரு சிலர் டீ சாப்பிடுவாங்க. அது வந்து பிளாக் டீ அப்படின்னு சொல்லுவாங்க. மில்கோட டீ சாப்பிடுவாங்க. இது ஒரு விதமான டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் டீ சாப்பிடுவதனால் ஒருத்தருடைய குணாதிசயங்கள், பண்புகள் எப்படி இருக்கும்? ஒரு யூனிவர்சிட்டி டீ, காஃபி, பால் இந்த மூணு பானங்களை சாப்பிடுவதன் மூலம் ஒருவருடைய பண்புகள், குணங்கள் என்ன இருக்குது அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணி வெளியிட்டிருக்காங்க. இந்த வீடியோவில் டீ சாப்பிடுவதனால் ஒருத்தருடைய பண்புகள், குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி டீ சாப்பிடுவதனால் நமக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். முதல் விஷயம், டீ நம்ம சாப்பிடுவதனால் நமக்கு என்ன நன்மைகள் ஏற்படும் அப்படின்னா, டீயில் ஆன்டி ஆக்சிடென்ட் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் இதயத்துக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் கேன்சர் ஏற்படுத்தக்கூடிய செல்களை இது அழிக்கும், கேன்சர் ஏற்படாமல் இது தடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நீங்கள் பிளாக் டீ மட்டும் சாப்பிட்றீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆன்டி ஆக்சிடென்ட் மூலம் இந்த அளவுக்கு நன்மைகள் ஏற்படும். நீங்கள் டீயை பாலோட மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றீங்க அப்படின்னா பாலில் என்ன சத்து ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னா பி டுவெல் அப்படின்னு ஒரு சத்து அதிகமாக இருக்குது. யாரெல்லாம் மாமிசம் சாப்பிடாம இருப்பீங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த பால் வித் டீ சாப்பிடும்போது பி டுவெல் விட்டமின் வந்து அவங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். மேலும் பாலில் வந்து கால்சியம் சத்து அதிகமாக இருப்பதால் எலும்புக்கு ரொம்ப சக்தியும் வலிமையும் தரும். மேலும் ரொம்ப வீக்காக இருக்கக்கூடிய எலும்புகளால் ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான பாதிப்புகளை இது தடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நவீன காலத்தில் வேகமாக ஓடக்கூடிய கால சூழலில் நாமளும் வேகமாக ஓடிட்டே இருப்போம். இதனாலே நம்மளுக்கு மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ்ஸு, கவலை அதிகமாக இருக்கும். இதை போக்குவதற்கு ஒரு சிலர் டீ சாப்பிடுவாங்க. உண்மையிலே டீ சாப்பிட்டோம் அப்படின்னா மன அழுத்தம் குறையும் அப்படின்னு ஆராய்ச்சி முடிவுகள் சொல்லுது. யாரெல்லாம் அதிகமாக டீ சாப்பிடுவாங்களோ அவங்களுக்கெல்லாம் மன அழுத்தம் அதிகமாக ஏற்படாதாம். நீங்கள் மன அழுத்தத்தில் இருக்கும்போது டீ சாப்பிடுவதன் மூலம் உங்கள் மன அழுத்தம் குறையும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு டீயில் மன அழுத்தத்தை குறைக்கக்கூடிய பல்வேறு விதமான சத்துக்கள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் டீ சாப்பிடுவதன் மூலம், அதுவும் பாலோட மிக்ஸ் பண்ணி நீங்கள் டீ சாப்பிடுவதன் மூலம் உங்களுடைய உடல் எடை வந்து மெயின்டைன் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. பாலில் ஃபேட் இருக்குது, அதனால் உடல் எடை கூடும். மேலும் டீ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய மெட்டபாலிசத்தை ஆக்டிவேட் பண்ணும், வேகமாக செயல்பட வைக்கும். அதனால் தேவையற்ற கொழுப்புகளை குறைத்து உடல் எடையை சமநிலையில் மெயின்டைன் பண்ண வைக்க இந்த டீ பெரும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. டீயை நீங்கள் பாலோட மிக்ஸ் பண்ணி சாப்பிடுறது மூலம் உங்களுடைய ஸ்கின் வந்து பளபளப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது சீக்கிரமாக வயதான தோற்றத்தை அளிக்கக்கூடிய பல்வேறு விதமான உணவு பழக்க வழக்கங்களும் நீண்ட நேரம் நம்ம தூங்காமல் கண் விழித்து வேலை செய்வதனாலும் சீக்கிரமாக, அதுவும் இளம் வயதிலே முதுமையான தோற்றத்தை தரும். நீங்கள் தொடர்ந்து டீ சாப்பிடுவதன் மூலம் சீக்கிரமாக முதுமையான தோற்றத்தை இது தடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் தோல் சுருக்கங்கள் வராமல் இது தடுக்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. பாலில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ஃபா ஹைட்ராலிக் அமிலம் இருக்குது, மேலும் லாக்டிக் அமிலம் இருக்குது. இது என்ன பண்ணுன்னா தோல் சுருக்கத்தை குறைக்கும், மேலும் தோல் இருக்கக்கூடிய சின்ன சின்ன துளைகளை சுத்தப்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. முகத்தில் ஏற்படுத்தக்கூடிய பருக்களை உண்டாக்கக்கூடிய பாக்டீரியாக்களை வராமல் இது தடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பால் சாப்பிடுறது மூலம் இந்த அளவுக்கு நன்மை. நீங்கள் டீயை பாலோட கலந்து சாப்பிட்டீங்கன்னா உங்கள் ஸ்கின்னுக்கு இந்த அளவுக்கு பல்வேறு விதமான நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் நீங்கள் டீ சாப்பிடக்கூடிய நபர்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய பண்புகள், குணங்கள், உங்களுடைய திறமைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம்.
உங்களுக்கு டீ ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் இயற்கையாகவே ரசனை உள்ள நபர், எந்த ஒரு விஷயத்தையும் நல்ல ரசனையுடன் செய்யக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு சொல்லலாம். இனிமை, மகிழ்ச்சி இது எல்லாத்தையும் நன்கு அனுபவிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு நபராக நீங்கள் இருப்பீங்க. நிதானமாக எந்த ஒரு விஷயத்தையும் செய்யக்கூடிய ஒரு நபராகவும் இருப்பீங்க. சமயோத புத்தி உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஸ்மார்ட் அண்ட் புத்தி கூர்மை அதிகம் உள்ள ஒரு நபர். கோபம் உடனடியாக உங்களுக்கு வராது, ஆனால் கோபம் வரும். முடிவெடுக்கும் திறன் அதிகமாக இருக்கும். ஒரு காம்ப்ளிகேட்டடான சுச்சுவேஷனில் சரியான முடிவெடுக்கும் திறன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கஷ்டம் வராமல் வாழ்க்கையை திட்டமிட்டு வாழக்கூடிய ஒரு நபராக நீங்கள் இருப்பீங்க. தான் உண்டு தன் வேலை உண்டு அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு நல்ல குணமுள்ள ஒரு நபர். சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா டீ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், இனிப்பு சுவை அதிகமாக இருக்கும். லைஃப்பை ஃபுல்லாக என்ஜாய் பண்ணி சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு மகிழ்ச்சியுடன் இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு நபராக நீங்கள் திகழ்வீங்க.
நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒரு நாளைக்கு எத்தனை முறை நீங்கள் டீ சாப்பிடுவீங்க, டீ உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய Tea Tamil Technology என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான சந்திப்போம். Thank you for வாட்சிங்.